உலக வரலாறு குறித்து வைக்கப்பட தொடங்கிய காலத்திலிருந்து எத்தனையோ மாமன்னர்களையும் வீர அரசர்களையும் சந்தித்திருக்கிறது சரித்திரம். பெரும்பாலான மன்னர்கள் பிற தேசங்களை கைப்பற்றியதால் வரலாற்றை வசமாக்கினர். வேறு சிலர் கொடுங்கோலாட்சி நடத்தி வரலாற்றில் இடம் பிடித்தனர். இன்னும் சிலர் அரச வம்சத்தில் பிறந்தோம் என்ற ஒரு தகுதியை மட்டும் வைத்துக்கொண்டு அரசாண்டு முடித்தனர். இப்படி எல்லா மன்னர்களையும் அவர்கள் மனுக்குலத்துக்கு ஆற்றிய சேவைகள் மற்றும் வரலாற்றில் ஏற்படுத்திய தாக்கம் ஆகியவற்றை அளவுகோலாக கொண்டு வரிசைப்படுத்தினால் ஒருவர் முதல் நிலையை பிடிக்கக்கூடும். உலக வரலாற்றில் ஆயிரம் ஆயிரம் மன்னர்கள் தங்களை தாங்களே மாட்சிமை பொருந்திய என்றும் கம்பீரம் நிறைந்த என்றும் மா மன்னன் என்றும் அழைத்துக் கொண்டனர். அவர்கள் அனைவருமே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மின்னி மறைந்தனர். ஆனால் ஒருவர் மட்டும் வரலாறு நிலைக்கும் வரை மின்னுவார் என்று கூறுகிறார் H.G. Wells. ஓர் ஆங்கில வரலாற்றறிஞர் போற்றிய அந்த இந்திய மன்னனின் பெயர் அசோகர். இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் தோன்றி மறைந்திருக்கின்றன. அவற்றுள் முதலாவது மௌரிய சாம்ராஜ்யம். சந்திரகுப்த மௌரியர் என்ற மன்னன்தான் அந்த வம்சத்தை தொடங்கி வைத்தார். அவரது காலம் கிமு 324 முதல் கிமு 300 வரை 24 ஆண்டுகள் நீடித்தது. அந்த காலகட்டத்திலிருந்துதான் இந்தியாவின் வரலாறு தெளிவாகிறது. கிமு 327 மாவீரன் அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்து வடமேற்கு பகுதியை கைப்பற்றினார். மகத நாடு என்ற அந்த பகுதியைத்தான் பின்னர் சந்திரகுப்த மௌரியர் ஆண்டார். சந்திரகுப்த மௌரியருக்கு பிறகு அவரது மகன் பிந்துசாரர் அரியணை ஏறி 27 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். அந்த பிந்துசாரருக்கு மகனாக பிறந்து மௌரிய வம்சத்துக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பெரும் புகழை கொண்டு சேர்த்தவர்தான் அசோகர். தந்தை பிந்துசாரர் ஆட்சியில் இருந்தபோது தட்சசீலம், உஜ்ஜயினி என்ற பகுதிகளுக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டார் அசோகர். மகாதேவி என்பவரை மணந்து கொண்டு மகேந்திரர், சங்கமித்திரை என்ற பிள்ளைகளை பெற்றார் அவர். பிந்துசாரரின் மரணத்துக்கு பிறகு கிமு 273 அரியணை ஏறினார் அசோகர். அவர் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் கழித்துத்தான் முடிசூட்டு விழா நடந்தது. பிந்துசாரருக்கு அசோகர் உட்பட மொத்தம் 100 குழந்தைகள் பிறந்தன என்றும் மற்ற 99 சகோதர சகோதரிகளை கொன்றுவிட்டுத்தான் அசோகர் ஆட்சிக்கு வந்தார் என்றும் ஒரு கதை கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு ஆதாரம் இல்லை. மண்ணாசை இல்லாத மன்னர்கள் வரலாற்றில் வெகு சிலரே. அசோகர் கூட பதவியேற்றதும் பெரும்பாலான மன்னர்களைப் போலவே தனது சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று விரும்பினார். பதவியேற்று 9 ஆண்டுகள் கழித்து அண்டை நாடான கலிங்கத்தின் மீது படையெடுத்து பெரும் வெற்றி பெற்றார். அந்த அவரது முதல் போர்தான் அவரது தலையெழுத்தையும் இந்தியாவின் தலைவிதியையும் மாற்றியமைத்தது.
கலிங்கத்து போரில் 150,000 வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். 100,000 வீரர்கள் கொல்லப்பட்டனர். அந்த உண்மை அசோகரின் கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டிருக்கிறது. போரில் வெற்றிக்கனியை பறித்த எந்த மன்னனும் புலகாங்கிதம் அடைவதும் கொண்டாடுவதும் உடனே அடுத்த படையெடுப்பை பற்றி சிந்திப்பதும் தான் இயல்பு. ஆனால் அசோகர் வேறுபட்டு நின்றார். அந்த மாமன்னனின் ஈர நெஞ்சு போரின் சேதத்தை கண்டும் பலியான உயிர்களை எண்ணியும் சிந்தப்பட்ட இரத்தத்தை நினைத்தும் அமைதியாக அழுதது. இனி போரே வேண்டாம் என்று துணிந்தது. அதுவரை விலங்குகளை வேட்டையாடுவதையும் மாமிசம் உண்டு மகிழ்வதையும் பொழுதுபோக்காக கொண்டிருந்த அசோகர் மனம் மாறினார். உபகுப்தர் என்பவரின் தூண்டுதலின் பேரில் பௌத்த சமயத்தை தழுவினார். சில ஆண்டுகளில் புத்த பிக்குவாக மாறிய அவர் தொடர்ந்து அரசனாகவும் நீடித்தார். அசோகரின் கல்வெட்டுகளில் உள்ள குறிப்புகளிலிருந்து அவரது சாம்ராஜ்யம் மேற்கே குஷ் மலை பிரதேசத்திலிருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா நதி வரை, வடக்கே இமயமலை அடிவாரத்திலிருந்து தெற்கே சென்னை வரை பரவியிருந்தது தெரிய வருகிறது. அக்பரும் அவுரங்கசீப்பும் கூட அந்த அளவு நிலத்தை ஆண்டதில்லை. போரை துறந்த அந்த மாமன்னன் நாட்டை வளப்படுத்துவதில் தனது முழு கவனத்தையும் செலுத்தத் தொடங்கினார். எல்லா அதிகாரமும் தன் கையில் இருந்தாலும் அதனை தவறாக பயன்படுத்தாமல் பார்போற்றும் நல்லாட்சியை வழங்கினார் அசோகர். தனது பரந்து விரிந்த நிலப்பரப்பை 5 மாநிலங்களாக பிரித்து அவற்றுக்கு தட்சசீலம், உஜ்ஜயினி, ஸ்வர்ணகிரி, தோசாலி, பாடலிபுத்திரம் என்ற நகரங்களை தலைநகரங்களாக்கினார். மக்கள் நலனுக்காக அதிகம் செய்தார். நீதித்துறை கடுமையாக இருந்தது. ஆனாலும் அவரது இளகிய மனம் தண்டனைகளின் கடுமையை குறைத்தது. எல்லா இடங்களிலும் தர்ம மகா மாத்திரர்கள் என்ற அதிகாரிகளை நியமித்தார் அசோகர். நாடு முழுவதும் அறக்கோட்பாடுகளை பரப்புவது அவர்களின் பணி. அசோகரின் கட்டளையின் பேரில் நாடு முழுவதும் சாலைகள் அமைக்கப்பட்டன. சாலையோரங்களில் பழ மரங்கள் நடப்பட்டன. பல்வேறு பகுதிகளில் ஏழைகளுக்காக அன்ன சத்திரங்களும் மருத்துவ வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டன. விலங்குகளுக்கும் கால்நடைகளுக்கும் கூட மருத்துவ சாலை அமைத்தார் அசோகர். கலைகளின் புரவலராகவும் விளங்கிய அசோகர் கட்டடக்கலையில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். தலைநகர் பாடலிபுத்திரத்தை எழில் கொஞ்சும் நகரமாக மாற்றினார். அவரது காலத்தில் 84,000 ஸ்தூபங்கள் கட்டப்பட்டன. மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட கோயில்கள், ஒற்றைக்கால் தூண்கள் எல்லாம் அவர் காலத்தில்தான் கட்டப்பட்டன. புத்த மதத்திற்காகவும் நிறைய செய்தார் அசோகர். அவரது ஆட்சியில் பௌத்த கொள்கைகள் பின்பற்றப்பட்டன. ஆனால் பிற மதங்கள் புறக்கணிக்கப்படவில்லை. புலால் தடை செய்யப்பட்டது. எல்லோருக்கும் சம நீதி உறுதி செய்யப்பட்டது. மண்ணாசை அறவே ஒழிந்ததால் நாட்டில் அமைதி செழித்தது. பௌத்த மதம் நாடு முழுவதும் பரவியது. அதனை இலங்கை, சீனா, மியன்மார், தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கும் பரவ வைத்த பெருமை அசோகரையே சேரும்.
கடைசி மூச்சு வரை நல்லதையே செய்த அசோகர் தனது 72வது வயதில் காலமானார் என்று ஒரு குறிப்பு கூறுகிறது. சர்நாத் என்ற பகுதியில் அசோகர் கட்டிய ஒரு கல் தூண் இருக்கிறது. அதன் உச்சியில் 4 சிங்க உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அந்த சின்னம்தான் இன்றும் இந்தியாவின் அரசாங்க முத்திரையாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்திய கொடியின் மத்தியில் அசோக சக்கரம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தேசத்தின் புகழை காலம் உள்ள வரைக்கும் பேச வைத்த அந்த மாமன்னனுக்கு இந்தியா வழங்கியிருக்கும் மிக பொருத்தமான கௌரவம் அது. ஆங்கிலத்தில் உட்டோப்பியா என்ற ஒரு சொல் உண்டு. எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த உச்சத்தை தொட்டு குறை கூற முடியாமல் இருப்பதை குறிக்கிறது அந்த சொல். உலக வரலாற்றில் உட்டோப்பியா என்ற சொல்லுக்கு அசோகரின் ஆட்சி மட்டுமே சரியான உதாரணம் என்று சொல்லலாம். அப்படி ஒரு மன்னன் எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்ததோடு அதற்கு மேலும் பல உன்னத காரியங்களை செய்ததால் தான் H.G. Wells கூறியது போல வரலாறு உள்ளவரை தன் பெயரை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார் அசோகர். இன்னொரு அசோகர் பிறந்து வந்தால்தான் அப்படிப்பட்ட ஆட்சியை வழங்க முடியும் என்று கூட சொல்லலாம். பாரபட்சமின்றி அனைத்து உயிர்களிடத்தும் காட்டிய அன்பு, முழு அதிகாரம் கையிலிருந்தும் அதனை செம்மையாக பயன்படுத்திய பண்பு, நீதி நெறிகளை சமமாக நடைமுறைப்படுத்தியதில் காட்டிய தெம்பு, இப்போது நாம் பேசிக் கொண்டிருக்கும் சமய நல்லிணக்கத்தை அப்போதே கடைபிடித்து காட்டிய மாண்பு, இவைதான் அசோகருக்கு வானம் வசப்பட்டதற்கான காரணங்கள். அந்த பண்புகளை மனசாட்சியோடு பின்பற்றும் எவருக்கும் எந்த வானமும் வசப்படும்.
வானம் வசப்படுமே.